Taste Daily. Taste the Daily.
ஆட்சியர் சுவாமி, இந்த சம்பவங்களுக்கு அடிப்படையான காரணம் என்ன?
அடிப்படையான காரணம் அப்படின்னா சட்டம் ஒழுங்குன்னு மட்டும் இந்த பிரச்சனை மேம்போக்கா இது சொல்லிட முடியாது. இதில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. என்ன அப்படின்னீங்கன்னா, இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு பலம் அப்படிங்கிறது இளைஞர்களோட சக்தி. ஹியூமன் ரிசோர்ஸ் வந்து இளைஞர் பவர் வந்து அதிகமாக இருக்கிறது உலக அளவிலேயே இந்தியாவில் தான். அப்போ அது தமிழ்நாட்டிலையும் அதிகமாகத்தான் இருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ தமிழ்நாட்டில் நம்ம அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த பவரை நம்ம எப்படி வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். இப்போ நீங்கள் இதை வந்து வெறும் கஞ்சா பொருள் இல்லை போதைப் பொருட்கள் மாணவர்கள்ட்ட போகுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி போதை அப்படிங்கிறது தமிழ்நாட்டை இந்த 3 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில் சீரழித்திட்டு இருக்குது. இந்தியா முழுக்க இன்றைக்கி மாணவர்கள் போதைப் பொருள் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பயன்படுத்துவது, அதுவும் அந்த குஜராத் போர்ட் வழியாக கடத்துவதும் பரவலாக்குவதும் ரொம்ப அதிகமாயிட்டிருக்கு. அது தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து எங்கே ஒரு கஞ்சாவோ இல்லை மெத்தஃபெட்டமைனோ வேறு எந்த போதைப் பொருட்களை இது பண்ணிங்களாலும் அதில் 2 பேர் வந்து கண்டிப்பாக இன்வால்வ் ஆகிருப்பாங்க. ஒன்று பிஜேபி, இன்னொன்று திமுக. இவர்கள் தான். இப்போ இந்த ஒரு 10 நாளாக வந்து ஒரு 10 கேஸ் நடந்திருக்கு, அதை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 6 பேர் வந்து திமுக காரர்களாக இருப்பார்கள், 2 பேர் 3 பேர் மிக நிச்சயமாக பாஜக காரர்கள்.
பள்ளிகளுக்கு பக்கத்திலேயே கஞ்சா, மெத்தபெட்டமைன் போன்ற போதைப் பொருட்கள்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. இதை காவலர்கள் கண்டுகொள்ள மாட்டாங்களா? அரசு இதில் ஏன் இவ்வளோ அலட்சியமாக இருக்கிறாங்க?
சார்? அதான் நீங்கள் வந்து இன்வால்வ் ஆகிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய செயின் சார். இந்த போதைப் பொருள் கடத்தல் அப்படிங்கிறது, டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதும் இன்றைக்கி சென்னையிலேயே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பள்ளி மாணவிகளை கொண்டு, மாணவர்கள் கூட கிடையாது, பள்ளி மாணவிகளை கொண்டு கடத்துகிறார்கள். டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்ட பள்ளி மாணவிகள்கிட்ட இதை கொடுத்து விடுறாங்க. அப்படிங்கும்போது இது எல்லாமே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் இருக்கும்னு நினச்சிங்களா? இப்போ கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில் நடந்தபோது அது எல்லாமே என்னது உங்களுக்கு ஜஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாடி, கோர்ட்டுக்கு பின்னாடி தான் இதெல்லாம், வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு பின்னாடி தான் இது எல்லா சம்பவங்களுமே நடந்தது. அந்த மாதிரி தான் இங்கே எல்லாமே எல்லாருக்குமே தெரிந்து தான் நடக்குது. அப்போ இங்கே காவல்துறையை இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு காவல் ஐஜி மாற்றிட்டோம், இல்லை நாங்கள் அவரை மாற்றிட்டோம் இவரை மாற்றிட்டோம், கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு பிறகு இதுதான் நடந்துச்சு, நாங்கள் பாருங்கள் காவல்துறை அதிகாரியை மாற்றிவிட்டோம், எல்லா அதிகாரிகளையும் மாற்றிவிட்டோம் அப்படின்னு. இப்போ இந்த கஞ்சா அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே பெனிட்ரேட் ஆயிருக்குன்னா, இப்போ நான்குநேரி இன்சிடென்ட், அந்த ஸ்கூல் பையனை இது வீடு ஏறி போய் அவங்க வெட்டினப்போ அந்த இன்சிடென்ட் நாங்கள் அந்த ஊருக்கு நேரில் போய் சேர்ந்தப்போ அந்த ஊருக்குள்ளே நீங்கள் என்ட்ரானா போர்டு இருக்கும், போதை ஒழிப்பு அப்படின்னு பெரிய போர்டு உங்களை வரவேற்கும். ஆனால் அங்கு நாங்கள் அங்கே இருக்கிற ஆசிரியர்களை சந்தித்த போது அவர்கள் சொன்னது என்னென்னா, அது அரசு பள்ளியினாலும் சரி தனியார் பள்ளிகள்னாலும் சரி மாணவர்கள்ட்ட இன்னைக்கு கஞ்சாங்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்குது சார். ஏன் ஈஸியாக கிடைக்குதுன்னா, இது போலீஸ் திமுக நிர்வாகிகள் எல்லாருமே இன்வால்வ்டு.
ம்.
அப்போ நீங்கள் இந்த செயினில் எங்கேயாவது ஒரு இடத்த நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் எந்த இடத்த கண்ட்ரோல் பண்ணுவீங்க
அதை ஏன் திமுக அரசு செய்ய மறுக்குது? அன்பில் மகேஷ் அவர்களும் சரி, பொன்முடி அவர்களும் சரி, என்னதான் செஞ்சுட்டு இருக்காங்க? ரெண்டு பேரும் துறை அமைச்சர்கள்.
சார்? இந்த பள்ளி கல்வித்துறையை இப்போ வந்து நீதிபதி சந்துரு தலைமையில் ஒரு குழுலாம் அமைச்சு அவர் வேற ஒரு 600 பக்கத்துக்கு ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அந்த அறிக்கையில் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவர் வந்து சாதி சங்க அடையாளங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பொட்டு வைக்கிறது, கயிறு கட்டுறது, இதெல்லாம் நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே அந்த கயிறு கட்டியிருக்காரு, சாதி சங்க கயிறு கட்டியிருக்காரு சார். அப்போ நீங்கள் என்னத்தை சொல்லுவீங்க? அப்போது இந்த அளவு இல்லை இல்லை இல்லை, இதை வந்து பல முறை நாங்கள் விமர்சனம் செய்திருக்கிறோம்.
இல்லை, அவர் ஏதாவது கோவிலுக்கு போய் கூட கட்டியிருக்கலாம்.
பல முறை அவரை டேக் பண்ணியே நாங்கள் விமர்சனம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்போ எந்த இடத்துலையும் அதை அவர் ரிமூவ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கும்போது, அப்போ அது கூட சொன்னாங்க ஏதோ ஒரு சாமியோட கயிறு, பச்சை கலர் கயிறு அப்படின்னு. ஆனால் அவரோட இனம் சார்ந்த கயிறாகவும் அதை அப்படி கட்டுகிறார்கள். அப்படிங்கும்போது நீங்கள் எதை நினச்சிக்குப்பீங்க?
ம்.
அப்போது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண இது இல்லை சார். அது வந்து ஒரு பல கோடி குழந்தைகளோட வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு துறை. அப்போ அந்த துறையை நீங்கள் வந்து மிக பொறுப்பான ஒரு தட்டை கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் மினிஸ்டராக வராரு, அவர் நல்லா பண்ணுவார், யங்ஸ்டர் இப்படிலாம் சொல்லி தான் அந்த துறையை கொடுத்தார்கள்.
இல்லை, இப்போ அமைச்சர் இப்படி இருக்கிறாருன்னு சொன்னால் இது மாணவர்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாயிரும் இல்லையா?
அது தவறான முன்னுதாரணமாக தான் சார் ஆயிடுது.
ம்.
இன்னைக்கு வந்து என்னன்னா, நீங்கள் மாணவர்கள் இன்னைக்கு பள்ளிகள் அப்படிங்கிறது இந்த ஒரு சில ஆண்டுகளாக அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீதிபதி சந்துரு கொடுத்த அறிக்கையிலே அதான் இருக்குது. என்னன்னா, பள்ளிகளுக்குள் சாதி புகுந்துருச்சு. பாஜக வந்ததுல இந்த 10 ஆண்டுகளாக இந்தியா முழுக்க வந்து உங்களுக்கு பெரிய விஷயம் ஒன்று நடந்திருக்குன்னா அது என்ன அப்படின்னா, எல்லா இடங்கள்லையும் சாதியை வைத்து அரசியல் செய்வது அப்படிங்கிறது. இப்போ நாங்குநேரி சம்பவத்தில் அந்த சாதி தான் மிகப்பெரிய பிரச்சனை
இல்லை, இப்போ நாங்குநேரி சம்பவத்துக்கு பிறகாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அதில் கவனம் செலுத்திருக்கணும்ல. பள்ளிகளுக்குள்ள இது மாதிரியான வன்முறை கலாச்சாரம் அதிகரிக்குது அப்படின்னா.
சார். அவருக்கு எங்க சார் அதில் கவனம் செலுத்துறது இருக்கு? அவர் ஏதாவது உதயநிதி படம் ரிலீஸ் ஆச்சுன்னா அதை போய் பார்க்கறது, அதை எல்லாத்துக்கும் சரிங்க.
இப்போதான் உதயநிதி அவர்கள் சினிமாவில் நடிக்க போறதில்லைன்னு சொல்லிட்டாரு.
அது இந்த இப்போ ஒரு 6 மாசமா தானே சார், மாமன்னன் ரிலீஸ்க்கு அப்புறம் தானே அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
இல்லை, அப்போது வேலை செய்யலாம் இல்லையா? இப்போது நான் குறிப்பிடுகிற சம்பவம் எல்லாமே வந்து முன்னாடி நடந்ததில்லை. நாங்குநேரி சம்பவத்தை தவிர்த்து விட்டு மற்ற எல்லா சம்பவங்களும் கடந்த 10 நாட்களில் நடந்தது. 10 நாட்களில் 7-8 சம்பவங்கள் நடக்குது. அப்போது இப்போ இது கவனிக்கப்பட வேண்டியது தானே. இவ்வளவு அதிகமாக நடக்குதுன்னா இதே நம்ம வருட
இப்போ கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் ஈடுபடுறாங்க. இப்போ சென்னை எடுத்துட்டீங்கன்னா சார் சொன்ன மாதிரி ரூட் தலை பிரச்சனை தான் மிகப்பெரிய இஷ்யூ இப்படின்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இதையெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய பவர் யார்கிட்ட இருக்குது? இதுக்காக நீங்கள் ஒரு குழு போட்டு அமைச்சு பேசணும் அப்படிங்கிறது யாருக்கு இருக்கணும்? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு இந்த பொறுப்பு இருக்கணும் இல்லையா? ஆனால் நம்ம உயர்கல்வித்துறை அமைச்சராக யாரை வச்சுருக்கோம்?
பொன்முடி அவர்கள்
அதான் யாரை வச்சுருக்கோம்? ஒரு நீதிமன்றத்தால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்தீங்கன்னா அவர் தான் அந்த அது திருப்பியும் வந்து நாங்கள் அவரை தான் வைப்போம் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் குழந்தைகளுக்கு மாணவர்களுக்கு என்ன உதாரணத்தை, யாரை உதாரணமாக நீங்கள் காட்டுகிறீர்கள்?
குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ம். ம்.
அது முக்கியம் இல்லையா?
ம்.
மினிஸ்டரே இப்படிதான் யா, நீதிமன்றம் குற்றவாளின்னு சொன்ன ஒரு ஆளை தூக்கி வந்து எனக்கு மினிஸ்டராக வச்சிருக்காங்க, நான் ஏன் ஒழுங்கா இருக்கணும்?
ம்.
வருமா இல்லையா? அப்போ எனக்கு உதாரணமாக காண்பிக்கப்படுவர்கள்
அப்போ ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் வந்து தவறாக இருக்கிறதால தான் மாணவர்கள் இப்படியான தவறான பாதைக்குள்ளே போகிறாங்கன்னு சொல்ல வரீங்களா?
அது மிக முக்கியமான ஒரு காரணம் சார்.
எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க இதை?
எந்த இருக்கு? அதாவது இப்போ நீங்கள் வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், அவருக்கு கீழே பார்த்தா ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த துறையில், அவருக்கு கீழே ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்க இந்த பேராசிரியர்கள் வந்து ஒரு இதில் வந்து இந்த பகுதி என்னது கான்ட்ராக்ட் லேபரர்ஸ் மாதிரி ப்ரொஃபசர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்காம இருக்கிறாங்க.
ஒப்பந்தம்
அது ஒரு மிக முக்கிய பிரச்சனை. ஏன் மாணவர்களை வந்து ஒரு ஆசிரியர் பேராசிரியர் கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா, எனக்கே சம்பளம் 5 மாதம் வரல, 6 மாதம் வரல, 13 ரூபா வருது, 14,000 வருது, இந்த சம்பளத்தை வச்சு நான் என் குடும்பத்தை பார்ப்பேனா, இந்த மாணவர்கள்ட்ட போய் நான் போராடுவேனான்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய இஷ்யூ.
இல்லை, அப்படி போராடிய ஒரு ஆசிரியருக்கு வெட்டு விழுந்திருக்கு ஸ்ரீரங்கத்தில்.
வெட்டு விழுந்திருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் அல்ல, அதுதான் வந்து என்னன்னா இந்த இஷ்யூலாம் நம்ம டீப்பாக பேசாமல் வெறுமனே அதை வந்து வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மட்டுமே அதை பார்க்க முடியாது. இப்போ கல்வித்துறையில் இருக்கின்ற அந்த முக்கியமான பிரச்சனைகளை யார் தீர்ப்பாங்க?
ம் ம்
3 வருஷமா அந்த கான்ட்ராக்டில் வேலை பார்க்குற ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. போன வாரம் கூட போராட்டம் அறிவிச்சாங்க, போராட்டம் நடக்குது. இதெல்லாம் நீங்கள் கன்சிடர் பண்ணாமல் நான் வந்து ஒரு முழுமையான ஆசிரியராக எனக்கு வந்து சரியான சம்பளம் கிடைக்கல, நான் மன நிம்மதியாக இல்லை, எப்படி ஒரு மாணவனோட ஒழுக்கத்தில் நான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்?
ம் ம்
அது இருக்குதா? இது ஆசிரியர் பிரச்சனை, பேராசிரியர்கள் பிரச்சனை. இரண்டாவது, இங்கே இருக்கின்ற இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் இம்மாதிரியான விஷயங்களில் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தா இன்னைக்கு இதெல்லாம் நடந்திருக்காது. ரெண்டாவது, இன்னைக்கு தமிழ்நாட்டோட மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குது அப்படிங்கிறது.
ம்
இப்படி இவங்க சொல்றாங்க நாங்கள் பாஜகவை எதிர்ப்போம் எதிர்ப்போம்ன்றாங்க. பள்ளிக்கல்வித்துறையில் பாஜகவோட பள்ளிக் கொள்கையில் தான் அவங்க கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ம் இல்லை, அதை நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்களே.
அப்படிங்க எதிர்க்கிறோம், அது சும்மா எதிர்ப்பாங்க, வெளியே ஸ்டேஜில் எதிர்ப்பாங்க. ஆனால் நீங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவர்கள் சொல்வது எல்லாமே பள்ளிக்கல்வித்துறை மத்திய அரசு மத்திய கொள்கை என்னவோ அந்த கல்விக் கொள்கையை தான் இவங்க அமல்படுத்திட்டு இருக்காங்க. இது எல்லாமே முக்கியமான ரீசன். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா நீதிபதி சந்துரு அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இங்கே வந்து கல்லூரிகளில் மாணவர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டியது மிக முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
நம்ம ஊரில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மத்தியில் அரசியல் மயப்படுத்துறது என்னன்னா
இல்லை, எங்கே அரசியல் மயப்படுத்துறது? அமைச்சரே நீங்கள் எந்த சாதிக்காரர் என்று பொது மேடையில் கேட்கிறார், பொன்முடி அவர்கள் கேட்டிருந்தார். இப்படி ஆட்சியாளர்கள் எல்லாருக்கும் முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா மாணவர்களை எப்படி அரசியல்படுத்த முடியும் நம்ம?
சார், நீங்கள் திமுகவில் போய் முன்மாதிரியாக பொன்முடியை மட்டும் இல்லை, நீங்கள் எந்த அமைச்சர் இருக்கிற 35 அமைச்சர் இன்க்ளூடிங் முதலமைச்சர் யாரையாவது ஒருத்தர் இவர் வந்து முன்மாதிரியாக வச்சா இந்த பள்ளிக்கல்வித்துறையில் மற்ற எல்லா துறையும் விளங்கிரும் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒருத்தர் சொல்லுங்கள், இவரை வச்சிடலாம் இது விளங்கிரும் இந்த துறை, யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா உங்களால்?
ம்
35 பேரில் சரி, அந்த 35 பேர் இல்லை, மற்ற ஜூனியர்ஸ் இருக்காங்க, சீனியர்ஸ் இருக்காங்க, அவங்கள இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இவங்களை காட்டுங்க இதெல்லாம் விளங்கிரும் சொல்கிறது மாதிரி யாராவது ஒருத்தர் இருக்காரா? அப்படிங்கும்போது என்னன்னா நம்மை ஆள்கின்ற தலைவர்கள் எவ்வாறு இருக்கிறார்களோ அப்படிதான் அந்த சமூகம் இருக்கும்.
ம்
சமூகத்தின் பிரதிபலிப்புங்கிறது என்ன? இப்போ திமுகனா உங்களுக்கு என்ன சார் தோணும்? திமுகன்னு நீங்கள் இப்போ சாதாரண ஒரு பொதுமக்கள்கிட்ட போட்டு கேட்டாங்கன்னா அது ரவுடி கட்சி சார்.
ம்
அப்போ ரவுடி கட்சிகள், ரவுடி கட்சின்னு அறியப்பட்ட ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது மாணவர்களோ இல்லை பொதுமக்களோ வந்து இங்கே அமைதியாக இருப்பாங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்?
ம்
நீங்கள் அறிவால் அப்படிங்கிறது ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட கையில் போகுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த அறிவாலே அவர் பள்ளிக்கோ கல்லூரிக்கோ எந்த இடத்துக்கோ அவர் எடுத்து செல்லறதுக்கான ஒரு சூழ்நிலையை யார் உருவாக்குறாங்க அப்படின்னா பொது சமூகம். நம்ம மீதும் அந்த தவறு இருக்கு.
ம்
என்ன தவறு அப்படின்னா, நீங்கள் ஓட்டு போட்டு இவங்களை உட்கார வச்சிங்களே ரவுடி கட்சி.
கேள்வி
தெரியுது இல்லையா?
உண்டு.
அந்த கட்சியை தூக்கி நீங்க ஓட்டு போட்டு உட்கார வச்சீங்களா, அதுவும் மிக முக்கிய காரணம்.
ம்
அப்படிங்கும்போது இது ஒரு மிகவும் சிக்கல், மாணவர்களுடைய ஒழுக்கம், மாணவர்களுடைய மனித வள மேம்பாடு அப்படிங்கிறது இது ஒரு மிக சிக்கலான பிரச்சனை. இந்த பிரச்சனையை இன்னைக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு அறிவு உள்ள நபர் கூட இந்த ஆட்சியில் இல்லை என்பதுதான் மிகப்பெரிய துயரம்.
ஓகே, பேசலாம். நாச்சா சுகந்தி மேம், உங்களுடைய இறுதி கருத்து என்ன?
அதாவது மாணவர்களோட ஒட்டுமொத்த அறிவுத்திறனும் அவங்களுடைய ஆளுமை திறனும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கின்ற காலத்தில் அதை வந்து அரசுக்கு எந்த பொறுப்புமே இல்லை அப்படின்னு சொல்றது மாதிரியான ஒரு தவறான வழிகாட்டுதல் இந்த சமூகத்தில் எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட பேசும்போது அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி பொது சமூகத்துக்கும் இருக்கிறது என்கின்ற போது
நான் அப்படி சொல்லல, தவறான கருத்தை கவனிக்கிறீங்க. அரசு கடமை இருக்கு, அரசுக்கு இருக்குன்னு சொல்றேன். நான் சொல்லாத கருத்து சொல்லுவேன். நீங்க
ஓகே
அரசு வந்து என்னது, ஸ்டாலின் வந்து கத்தி எடுத்து கொடுத்தாரா இல்லை இவருக்காக மட்டும் இல்லை, பொதுவாக இந்த மாதிரியான கேள்வி எழுப்புகிறவர்களுக்கு சொல்லக்கூடிய பதிலாக இது என்னன்னா, இவங்க ஆனால் ஸ்டாலின் உங்களுக்கு கத்தி எடுத்து கொடுத்தாரா இல்லை ஸ்டாலின் வந்து உங்களுக்கு போதைப் பொருள் கடத்த சொன்னாரா அப்படின்னா, ஸ்டாலினை நீங்கள் எங்கே வைத்திருக்கிறீர்கள் என்றால் இந்த போதைப் பொருள் வந்து பரவாமல் தடுப்பது தான் அவரோட வேலை.
இல்ல
அந்த அந்த முக்கிய பணியில தான் அவர் காவல்துறையோட அமைச்சராக இருக்கிறார். அப்ப அந்த வேலையை செய்யாம நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? காவல் நீங்க போய் போதைப் பொருளை கடத்துங்கன்னு உங்களை யாரும் சொல்ல ஸ்டாலின் சொல்லல.
செய்யலையா? இல்லையா?
ஆனால் கடத்தும் போது அதை கண்காணிக்கக்கூடிய இடத்துல நீங்க உட்காந்துட்டு அதற்காக காவல்துறையில பல நூறு டிபார்ட்மெண்ட்டை நீங்க வச்சுக்கிட்டு நீங்க இதை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா நீங்கள் ஏன் அந்த இடத்தில் உட்கார்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் கேள்வி.
கட்டுப்படுத்த வேண்டியது.
ஏன் அப்படிங்க, இளைஞர் சக்தி தான் மிகப்பெரிய சக்தி. அப்படிங்கும் போது அந்த சக்தியை சார் சார் நான் பதில் சொல்லி முடிச்சுக்கிறேன்,
மக்கள் இங்க அபாரமான மக்கள், இங்க மக்கள் அபாரமான
சார், சார் அவங்க
பதில் சொல்லி முடிச்சுக்கிறேன்,
ஆதரவுல உட்கார்ந்து
பேசி முடிக்கட்டும் சார், பேசி முடிக்கட்டும், டைம் இல்லை சார்.
பதில் சொல்லி முடிச்சுக்கிறேன், பதில் சொல்லி முடிச்சுக்கிறேன். அப்போ நீங்க வந்து என்ன அப்படின்னா, இங்க ரெண்டு விஷயம் சார்.
நீங்க.
ஒண்ணு என்னன்னா, இந்த நம்ம அரசை கேள்வி கேட்கக்கூடாதுன்னே சொல்றோம்ல, இது மாணவர்கள் மத்தியில என்னத்தை ஏற்படுத்தும்னா, நீங்க கேட்டீங்களா அரசியல் மயப்படுத்துதல்னா என்ன அப்படின்னு. அப்ப மாணவர்கள்ட்ட இந்த சமூகத்தில் என்ன விஷயம் நடந்தாலும் அதற்கு அரசு மிக முக்கிய காரணம், அதுக்கப்புறம் தான் சிவில் சொசைட்டி. அப்ப அந்த அரசை கேள்வி கேட்க வேண்டும் என்பதை மாணவர்களிடத்தில் கற்றுக் கொடுத்ததில் தான் அரசியல் மயப்படுத்தல். அந்த வேலையை நம்ம செய்யாம இருப்பதோட எதிரொலி தான் இம்மாதிரியான குற்றங்கள் அதிகரிக்கிறது. ரெண்டாவது, இந்த பள்ளிக்கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் இந்த 3 ஆண்டுகளில் சீரழிந்தது போல திமுக அரசுல வேற எந்த துறையும் சீரழியலை சார். போக்குவரத்து துறை செகண்டரி அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் மிக மோசமாக சீரழிந்த துறைனா அது பள்ளிக்கல்வித்துறையும் உயர்கல்வித்துறையும் தான். இந்த அட்லீஸ்ட் இருக்கிற இந்த 1.75 வருஷமாவது நீங்க இந்த 2 அமைச்சர்களையும் அந்த பக்கம் தூக்கி போட்டுட்டு கொஞ்சமாவது சுய சிந்தனையோடு கொஞ்சம் உள்ளத்தோடும் செயல்படுகிறவர்களை நீங்க வச்சீங்கன்னா இந்த 2 துறையும் தப்பிக்கும் சார். இல்லைன்னா இதை விட மோசமான விளைவுகளைத்தான் நம்ம பார்க்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறது தான் இது ஒரு துயரமான சம்பவம்.
செய்கிறாங்களா, நடவடிக்கை எடுக்கிறாங்களான்றதை பார்க்கலாம் மேம்.